வணக்கம் வணக்கம் உறவுகளே.
வணக்கம் முருகன், எல்லாருக்கும் வணக்கங்கள்.
அந்த எங்களுடைய தமிழ்நாட்டில் வெளிவந்த ஜூனியர் விகடன் வெளிவந்த அந்த தனி நாடே எங்கள் தாகம் என்ற ஆர்டிக்கல் என்ன, അതിൻ്റെ பாகம் 2 இன்றைக்கு என்ன 2 பாப்போம்.
ஓ,
இன்றைக்கு என்ன இன்றையுடன் முற்று வந்து கிடக்கு.
நாங்கள் தொடர மண்ணு பார்த்தோம்.
நாங்கள் தொடரும் என்று கொஞ்ச நாளைக்கு வாசிக்கலாம், மக்களுக்கு அதை எடுத்துக்கொள்ளலாம் பார்த்தோம். அது தொடரும் என்று போட்டிருக்கிறோம். சரியோ, முற்று மண்டு போட்டுக்கிறோம், முற்று மண்டு போட்டுக்கிறோம்.
இன்றைக்கு முற்று மண்ணு போட்டாங்க, முடிஞ்சிட்டு இன்றையோட.
சரி, நாங்கள் இல்லை நடுவில் நடக்கிறத முதல் வாசிச்சு பார்ப்போம். என்னென்னு வாசிச்சு போட்டு பேருந்து வாசிப்போம்.
ம்
என்ன, எங்களுடைய விடுதலை போராட்டம் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வீணாக போய்விட்டது. தமிழீழம் ஒன்றே எங்களது தாகம், அதை அடையும் வரை போராடுவோம். ஒப்பந்தத்தின்படி ஆயுதங்களை எல்லாம் இந்திய இராணுவத்திடம் ஒப்படைத்துவிட்டு நாங்கள் இந்தியாவிடம் கையேந்தி நிற்க வேண்டும். இந்திய நலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு இந்த உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்திய நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் என்று நடுவில் போட்டிருக்க ஒரு கட்டத்துக்குள்ள இப்படி போட்டிருக்கு.
ம் ம் ம்
இது நாங்கள் பேருந்து மிச்சத்தை வாசிக்கிறோம். என்ன, நேற்றைய தொடர்ச்சி என்று போட்டுக்கணும்.
ம்
அந்த பணத்தை வாங்கியதிலிருந்து எது வணக்கம் 4 கோடி பணம் எம்ஜிஆர் செக் கொண்டு கொடுத்தாருன்னு சொன்னாங்களே என்ன, நேற்று பார்த்த நாங்கள்.
நேற்று பார்க்காதாக்கள், அதை பார்க்காதாக்கள் பாருங்க.
அப்ப பாருங்க, அது பார்க்காதாக்கள் நேற்று இதை பாருங்க போட்டுக்கிறோம். அப்ப அந்த பணத்தை வங்கியிலிருந்து எடுப்பதற்கு கிட்டு என்னிடம் உதவி கோரினார். என்னடா அவைக்கு அங்க எடுக்கலாம் தானே என்ன.
ம்
அப்போ ஒரு நேரத்தில் 1 கோடி மட்டும் எடுங்கள், நீங்கள் வங்கி செல்லும் போது உங்களுடன் எனது உதவியாளரை அனுப்புகிறேன், பிரச்சனை ஏதும் வராமல் அவர் பார்த்து கொள்வார் என்று கூறினேன்.
ம்
நான் அவரால் அனுப்பிவிடுறேன்.
ஆ
என் வழிகாட்டுதலின்படி அவர்கள் 3 கோடி ரூபாய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுத்து சென்றனர். ஒன்று ஒன்று அடுத்து எடுத்துக்கூடாங்க.
ம்
ஆனால் 4வது முறை என்னிடம் சொல்லாமலே அவர்களாக போய் பணம் எடுக்க முயன்றனர்.
ம்
தலைமைச் செயலகத்துக்கு அருகில் உள்ள வங்கியின் முன் அவர்கள் காரில் சென்று இறங்கும் போது வாகனத்திலிருந்து துப்பாக்கியை அவர்கள் மறைத்து வைக்காததால் அதை பார்த்த யார் ஒருவர் வங்கியை கொள்ளையடிக்க வந்திருக்கிறார்கள் என்று காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசி மூலம் தகவலை தந்துவிட அது சிறிய குழப்பத்தை உண்டாக்கியது. இதுக்குள்ள ஒரு விஷயத்தை பார்க்கிறியோ, இங்க மேல பார் ஒரு சொல் ஒன்று இருக்கு.
ம் ம்
பணம் எடுக்க முயன்றனர் தலைமைச் செயலகத்துக்கு அருகில் உள்ள வங்கியின் முன்.
ம் ம்
தலைமைச் செயலகம் என்று சொல்றது எங்களை அந்த விடுதலை புலிகள் என்ற கட்டுப்பாட்டில் இருக்க இந்த தலைமைச் செயலகம் என்றால் இங்கே போடுறது பேர்.
போர்ட் போர்ட்
அப்ப அங்கத்தை இதை இங்கே கொண்டு வந்துக்கணும் தலைமைச் செயலகம் என்ன, அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆ சரி. ஆ ம் நானும் பதறி போனேன்.
அதை அப்ப அப்ப இப்படி அப்ப காவல்துறை கட்டுப்பாட்டு பிரிவுக்கு தொலைபேசி வந்துட்டு அப்ப இதுல கொஞ்சம் ஒரு குழப்பம் உண்டு ஏற்பட்டு.
ம்
இவன் சொல்ல அப்புறம் அதுக்காக சொன்ன போனா இல்லை இங்க மறுநாள் நாளிதழில் அது செய்தியாக பரபரப்பானது.
கீழே இருக்கு. ம் ஓ ம்
சத்திய கிட்டு என்னிடம் தகவல் தராமல் வங்கிக்கு சென்றதுக்காக பல முறை மன்னிப்பு ஒரு அண்ணன் தெரியாம போட்ட உடனே மன்னிச்சு கொள்றேன் என்று திருப்பி திருப்பி கேட்டுருப்பாரு என்ன.
ம்
தேவை. ஆனால் அவர்கள் எனக்கு பிரச்சனையை உண்டாக்கவில்லை.
ம்.
மாறாக தமிழ்நாட்டு அரசு முதல்வருக்கு பிரச்சனையை உருவாக்கி விட்டார்கள். அது அரசு பணம், அதை எப்படி ஒரு போராளி குழுவுக்கு மட்டும் கொடுக்கலாம் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் எம்ஜிஆர் கண்டுகொள்ளவில்லை. எம்ஜிஆருக்கும் தலையடிதான் என்ன
இல்ல கொடுத்தோன்னா அந்த
அதெல்லாம் போங்கடா, என்ன அந்த அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. அதுதான் அது மனிதர்களை என்ன இது என்ன இதெல்லாம் கொடுக்க அவருக்கு தெரியும் தானடாப்பா. ஒரு படிச்சவனுக்கு தெரியும் இதுதான் நடக்கும்,
கேட்பாங்க. பிறகு ஒரு பிற்காலத்துலயும் ஒரு கிணறு கொண்டு வருவாங்க.
எல்லாம் வேற, அதுக்கு தக்க மாதிரி தான் கொடுத்திருப்பான். அப்ப போய் இந்த நிலட்டுவான் அதை பற்றி.
ம்.
ஒப்பந்தம் மூலம் அடுத்த தெரியுங்க, ஒப்பந்தம் மூலம் புலிகளின் போராட்டம் வீணானது. இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தானதும் சுமார் 1,00,000 இந்திய இராணுவத்தினர் விமானம் மூலமும் கப்பல் மூலமும் இலங்கைக்கு சென்று இறங்கினர்.
ம்.
பிரபாகரன் ஒப்பந்த எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். அவர் கைது செய்யப்பட்டு டில்லியில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று வதந்தி பரவியதால் தமிழீழ பகுதிகளில் ஈழ மக்கள் இந்திய இராணுவத்துக்கு எதிராக மறியல் செய்ய தொடங்கினர். விடுதலை புலிகளின் இரண்டாம் நிலை தலைவர்கள் பிரபாகரன் உடனடியாக இடம்பெற வேண்டும், இல்லையேல் இராணுவத்திற்கும் ஏனைய நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு தர இயலாது என்று கூறிவிட்டனர். எனவே இராணுவம் பிரபாகரன் துணையின்றி அமைதிப்படை செயற்படுவது சற்று கடினம் என்று இந்திய அரசிடம் கூறி பிரபாகரனை இலங்கைக்கு கொண்டு வர கூறியது.
ம்.
1987 ஜூலை 24 அன்று பிரபாகரன் டில்லியிலிருந்து தனி விமானத்தில் சென்னை வந்துறங்கினார். தாம்பரம் இராணுவ விமான நிலையத்தில் நான் மட்டுமே சென்று அவரை வரவேற்றேன். பாவம் வந்தாலும் போயிருக்கு.
எங்க இறங்கியிருக்கிறார்?
சென்னையில கொண்டு வந்து இறங்கி இருக்கிறாங்க, அவங்க டெல்லியில இருந்து கொண்டு வந்து அங்க வச்சுக்கிறாங்க பிடிச்சி.
அங்க வச்சிருந்துருக்காங்க. வச்சிருந்துருக்காங்க முதல். ஆ.
அவர் கருப்பு பூனைகள் என்று அழைக்கப்பட்ட NSG தேசிய பாதுகாப்பு குழுவினால் பாதுகாக்கப்பட்டிருந்தார். அதனால் ஒரு மேயர் மற்றும் 4 துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலருடன் வந்தார் பிரபாகரன். பாதுகாக்கப்பட்டிருந்தார். அதனால் ஒரு மேயர் மற்றும் அப்படி கொண்டு வந்து துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலருடன் வந்தார் பிரபாகரன்.
அவங்க அங்கே.
என்னை கண்டது நேராக நடந்து வந்து எனது காரில் ஏறிக்கொண்டார். பிரபாகரனுடன் பூனைப்படை மேயர் மட்டும் எனது வாகனத்தில் ஏறிக்கொள்ள மற்றவர்கள் வேறு வாகனத்தில் ஏறிக்கொண்டனர்.
ம்.
அப்போது அந்த மேயர் நாம் எங்கே போகிறோம் என்று ஆங்கிலத்தில் கேட்டார்.
ம். Where are you going?
அது பயம், இந்த எங்கெங்க கொண்டு போறானோ யார்.
ம்.
ஏனெனில் பிரபாகரன் யாழ்ப்பாணம் செல்வதற்காக ஒரு ஹெலிகாப்டர் தயாராக இருந்தது. இப்படியே காரில் கொண்டு போடுறானோ இலங்கை கேட்ட தயாராக இருந்தது.
ம்.
அதை தவித்து விட்டு எனது காரில் அவர் ஏறியவுடன் அவர்களுக்கு பதட்டம். இது என்னடா ஹெலி திருறாங்க, இலங்கை போடுறாங்க, இதில் ஏறுறாங்க, எங்க கொண்டு போறாங்க? அதற்கு நான் அவரின் மனைவி மக்கள் எல்லோரும் அவர்களது வீட்டில் இருக்கிறார்கள், அவர்களையும் அழைத்து கொண்டு அப்புறம் நீங்கள் யாழ்ப்பாணம் செல்லலாம், முதல்ல அவையும் கூட்டிட்டு போய் அவரை அவையை விட்டுட்டு அவைய கொண்டு என்று கூறியவுடன் அவரது பதட்டம் குறைந்த.
ம். ம். ம்.
ஆடா அப்படி இருந்துட்டேன்.
ம்.
நேராக பிரபாகரன் மனைவி மக்கள் வசிக்குமிடம் சென்றோம். அருகிலேயே நான் குடியிருந்த வீடு திருவான்மியூரில் கிட்டுவும் சில போராளிகளும் அந்த பகுதியிலேயே வாழ்ந்து வந்தார்கள்.
ம்.
அவர்களையெல்லாம் கண்டு பேசி அன்று மதிய உணவை எனது வீட்டில் முடித்துக்கொண்டு பிரபாகரன் தன் மனைவி மதிவதனி, மகன் சார்லஸ், மகள் துவாரகா ஆகியோருடன் புறப்பட்டேன்.
இந்தியால இருந்திருக்காங்களா என்ன?
இந்தியாவில பிடிச்சி வச்சிருந்தடா, பிடிச்சி வச்சு நீ உதவும்.
ம். தெரியாது. ஆ.
அவருடன் பேசுவதற்கு எனக்கு அரை மணி நேரம் கிடைத்தது.
ம்.
எங்களுடன் விடுதலை போராட்டம் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வீணாக போய்விட்டது.
ம்.
தமிழீழம் ஒன்று எங்கள் தாகம், அதை அடையும் வரை போராடுவோம். ஒப்பந்தத்தின்படி ஆயுதங்களை எல்லாம் இந்திய இராணுவத்திடம் ஒப்படைத்துவிட்டு நாங்கள் இந்தியாவிடம் கையேந்தி நிற்க வேண்டும். இந்திய நலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு இந்த உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்திய நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் ஒத்துழைக்க தயாராக
தயாராக இருக்கின்றோம்.
இருக்கிறோம் என்று கூறிவிட்டு
ம்.
தாம்பரம் விமான நிலையம் வந்து அங்கு அவருக்காக காத்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரில் ஏறி சுதுமலை சென்றேன்.
ம்.
சுதுமலை தெரியுமா எனக்கு?
அது
அவர் அங்கு இறங்கியவுடன் பேசியது தமிழ் மக்களிடையே சுதுமலை பிரகடனம் என்று பேசப்படுகிறது. அதுதான் அவர் கெரியால வந்துதான் சுதுமலையில் இறங்கி பேசினவரே. சரி, விளங்குது விளங்குது கனவே விளங்கு.
விளங்குதா? ம். ம். தெரியல.
கனவேர் போய்வார் மொக்கன் முருகனுக்கும் சின்னாக்கும் ஒன்றும் தெரியாதான் பாஜோக்குறான். புறமே தமிழர்கள் சின்ன பேசுவேன் அடே விசாரணை இவங்களுக்கு வந்து தெரியாதாங்கடா இருக்காண்டு கனவேர் அதுல இருக்கு.
ம்.
நம்ம தெரிஞ்சாக்கள் இருப்பினம் தான்.
ம். ம்.
சிறையில் விடுதலை புலிகள் அடுத்தது இல்லையங்கம்மா.
ம். ம்.
திலீபன் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்ததும் இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே போர் மூண்டது.
ம்.
அது தெரியுமா திலீபன் உண்ணாவிரதம்?
ஆ, அண்ணா சத்தியா தெரியுமா?
அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தங்கியிருந்த விடுதலை புலிகள் கைது செய்யப்பட்டனர். விடுதலை புலிகளின் சென்னை நகர தலைமை பொறுப்பில் இருந்த கிட்டு மற்ற 47 பேர் கைது செய்யப்பட்டனர்.
ம். ம்.
கைது செய்யப்பட்ட போது அவர்கள் என்னிடம் 18 சயனட் குப்பிகளை ஒப்படைத்தனர். அவர்தான் எல்லாம் கொடுத்துக்கிறாங்களே என்ன?
ஆ.
அது அவர்கள் என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. சந்தோஷப்படுறாரு என்ன?
ம்.
சிறையில் அடைக்கப்பட்டிருந்த விடுதலை புலிகள் திடீரென்று எங்களை எங்கள் மண்ணுக்கு அனுப்பிவிடுங்கள் என்று வேண்டினர்.
ம்.
அவர்களது வேண்டுகோள் தமிழ்நாட்டு ஆளுநர் மூலம் ஒன்றிய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டது.
ம்.
ஒன்றிய அரசிடமிருந்து ஒரு வார காலம் பதில் வராததால் விடுதலை புலிகள் சிறைக்குள்ளேயே உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்தனர்.
ம்.
உடனே ஒன்றிய அரசு அவர்களை சிறையிலிருந்து விடுவித்து இலங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டது. கொண்டு போய் சேர்த்து விடுங்க, அவங்கள்ட்ட வீட்டுக்கு அவங்க போட்டு விடுங்கோட்டு விட்டுட்டாங்க.
ம்.
விடுதலை செய்யப்பட்ட அவர்களை இந்திய இராணுவ விமானத்தில் கூட்டிச் சென்று பாதுகாப்பாக இலங்கையில் இறக்கிவிட்டேன். அதுக்கு பிறகு என்ன நடந்தது அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. முற்றும் என்று மிகவும் சரி, ஏதோ கொஞ்ச நேரம் ஒரு சந்தோஷம், ஒரு 9 நிமிஷம் 10 நிமிஷம் அதையும் வாசிச்சு உங்களுக்காக தந்திருக்கிறோம், இதையும் வாசிக்கிறோம்.
முடிஞ்சு. கதை முடிஞ்சு. சந்தோஷம்.
இப்படி எதுவும் வந்தால் நாங்கள் விட மாட்டோம், எட்டி பிடிச்சி உங்களுக்கு வாசிச்சே தீருவோம்.
விட மாட்டோம், வாசிப்போம்.
நீங்களும் கேட்டே தான் தீர வேணும். இதை காதுக்கு குழுவி போட்டு எப்பவும் கேட்கலாம். சரியோ? இதெல்லாம் வண்டியோட முடிகிறது இல்லாத நடு இது இப்போ நடந்த காலத்தை இப்போ ரசனையா இப்போ சின்னாக்கு பெரிய பெரிய விட இப்படி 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 எல்லாம் கிடக்குது. எனக்கு கொஞ்சம் இப்படி இப்படி உட சுதுமலை ஒன்று தான் கலந்துருக்கப்பட்டு இப்போ கனவேருக்கு இது ஒரு ரெண்டு இப்போ கனவேருக்கு அந்த சுதுமலை கோயிலுக்கு முன்னாலே அந்த பேசின இடம் அப்போ சில பேருக்கு அப்படி மனசுல தோன்றும்.
பழைய ஞாபகங்கள்.
எங்களுக்கு அதை ஒன்றும் தெரியாது. சரி, அப்போ அந்த சந்தோஷத்தை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம்ன்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம். சந்தோஷம்.
சரியோ? அப்போ மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்றதுதான் எங்களுடைய ஒரு மனித இயல்பு. என்ன, மற்றவனை போட்டு வதைக்கக்கூடாது.
ம்.
அப்போ ஒருதன் மகிழ்ச்சி படைய செய்கிறதுல எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும். அதான் வாழ்க்கைன்ற.
ம்.
அப்படியே இருங்கோ மகிழ்ச்சியா சந்தோஷமா.
ம்.
சரியோ? ஆகையினால நாங்கள் இத்துடன் இது என்ன செய்வோம்?
நிறைவு செய்து கொள்ளும்.
அவர்களும் முற்றுமுண்டு போட்டு விட்டார்கள்.
எனக்கு என்னன்னா இந்த இதுகள் தொடர்ந்து வரமென்று பார்த்தோன்னா எனக்கு இதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல.
கவலையா இருக்கு எனக்கு. நான் மக்களுக்கு ஒரு மாசம் காய்ச்சி கொண்டு இருக்கலாம்,
மற்றது இந்த கதைகள்லாம் வந்து அந்த களத்துல இருந்த ஆட்களை சொன்னா அது நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கு கலந்து. இப்ப நாங்கள் இதை இன்னும் கொஞ்சம் ரசனையா செய்யலாம்.
ம்.
ஏன் சும்மா விமர்சனத்தை சொல்லி நாங்கள் எல்லாம் அங்கே இங்கே போகணும், வில்லங்கத்தை போகலாம்.
வில்லங்கத்துக்கு போவான்.
இல்லாட்டி நாங்கள் இந்த மற்ற பேப்பர் வாட்சி மாதிரி இப்போ கன பேர் ஜோதி என்ன தெரிஞ்சுன்னா கதையாம வாதிக்கிறாங்க அந்த மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் செய்யலாது தெரியும் தான் நிலைமை.
ம்.
அதுதான் வச்சு நாங்கள் சரி வாசிச்சு காட்டணுன்ற உறுதியாக இருந்திருக்கிறோம்.
ம். ம்.
அதுதான் நீங்கள் உங்களில் உள்ள பற்று அன்பு.
ஆ. ம்.
சரியோ? நீங்கள் எங்கள் காட்டின அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றிகள்.
ஓகே. ம்.
அந்த நன்றிக்காக நாங்கள் இதை வாசிச்சு காட்டணும்னு நினைத்தோம்.
ம்.
சரி, போயிட்டு வரோம்.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.